ஒரு வைணவர், பிறப்பால வைணவர், ஆனா திருவிசைப்பால இவர் எழுதியிருக்கார். திருவிசைப்பாவை எழுதினவர்கள்ல இவரும் ஒருத்தர். நடராஜ பெருமான் மேல அத்தனை ஈடுபாடு, அத்தனை பக்தி அவருக்கு. தன்னோட காலத்துல பெரும் பகுதி காலம் சிதம்பரத்தில் வசித்திருக்கிறார். யார்? திருவாலியமுதனார். இவர் நடராஜ பெருமான வழிபடுகிற போது அவருடைய கேசத்திலிருந்து, கேசாதி கேசத்திலிருந்து பாதம் வரை வர்ணித்து பாடுகிற பாடலும் உண்டு. அதாவது இவர் தன்னோட பாடல்கள்ல மயிலை மயிலைன்னு வரும். இந்த மயிலை மயிலைன்னு வந்ததுன்னா நமக்கு அத்தனை பேருக்கும் என்ன நினைவுக்கு வரும்? மயிலாப்பூர்னு வரும். அதை சில நூலாசிரியர்கள் விளக்குவார்கள். மயிலைன்னு வந்தால் இது மயிலாப்பூர் கிடையாது, பல பேர் அப்படி நினைப்பாங்க. மயிலாடுதுறை மாயூரத்த மயிலை என்றும் சொல்வார்கள். இந்த மயிலாடுதுறைக்கும் மாயவரம் இருக்கு பார்த்தீங்களா, மாயவரத்திற்கும் சென்னையில் இருக்கிற மயிலாப்பூருக்கும் தலபுரம் கிட்டத்தட்ட ஒன்று. அம்பாள் மயிலாக இருந்து சிவபெருமான பூஜித்த காரணத்தினால அது மாயூரம், இது மயிலாப்பூர் அப்படின்னு வந்திருக்கு.